மேடையில் வீட்டில் இருக்கிற பெரியவர்களுக்கும் திரு தொல் திருமாவல் திருமாவளவன் அவர்களுக்கும் சேகர் அவர்களுக்கும் விஜிபி அவர்களுக்கும் டைரக்டர் அவர்களுக்கும் எல்லோருக்கும் இதில் படத்தில் நடித்த டெக்னீஷியன்ஸ் எல்லோருக்கும் என்னுடைய முதற்கன் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் திருக்குறள் வந்து நம்முடைய தமிழ் சமூகத்தினுடைய ஒரு பெருமை இன்னும் எல்லாருக்கும் தெரியும் ஆனால் திருக்குறள் அடிப்படையாக வச்சு ஒரு பணம் எடுக்கிறதுன்றது ஒரு மிகப்பெரிய சவால்ன்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா வந்து ரொம்ப சின்ன நாலு மூணு ஏழு பதங்களை வச்சுக்கிட்டு திருக்குறள் வெளிவந்துருக்கு அதை வச்சுக்கிட்டு வந்து அது எந் எப்படியான ஒரு உலகத்தை வந்து அது சிருஷ்டி பண்ணுதுன்னு சொல்லிட்டு யோசித்து அந்த ஒரு விஷுவலைசேஷன் பண்ணுறதுன்றது மிகப்பெரிய சவால் அது அதை வந்து மிஸ்டர் பாலகிருஷ்ணன் வந்து அதை செஞ்சுருக்கார் அதுக்கே வந்து என்னுடைய முதல்ல வந்து அவருக்கு நான் என்னுடைய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன் அதுவும் இன்றைக்கி இருக்கிற தமிழ் சினிமானுடைய சூழல் வந்து எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அதாவது வந்து நம்ம அடிப்படையில் வந்து சினிமான்றதே வந்து கதை சொல்லல் தான் நம்ம இப்போ கதை சொல்லலை நம்ம என்ன நினைக்கிறோம்னாக்கா ஒரு டெக்னீஷியன் ஒரு டெக்னிக்கலாக வந்து அசத்திட்டால் போதும் கதை அவசியமே கிடையாது அப்படின்றத அதுக்கு கோடி கோடியாக செலவு பண்ணி அந்த கோடி செலவு பண்ண கோடி வரணுன்றது தான் இப்போ லட்சியமாக இருக்கிறோம் பேருக்கு இனிமேல் அப்படிப்பட்ட ஒரு ஒரு சூழ்நிலையில் வந்து பயங்கரமான வியாபார சூழ்நிலையில் ஒரு அர்த்தமுள்ள ஒரு சென்சிட்டிவ் ஃபிரன்ஸ் எடுக்கிறதுன்றது மிகப்பெரிய சவாலாக இன்றைக்கி இருக்குது அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் சின்ன சின்ன உணர்வுகள் உள்ள படங்கள்லாம் வந்து இன்றைக்கி சில படங்கள் வந்து இப்போது டூரிஸ்ட் ஃபேமிலி இது மாதிரி படங்கள்லாம் வந்து இன்றைக்கி ஏன் மக்களை கவருதுனாக்கா ஜனங்கள் வந்து இந்த ஜங்கலில் இருக்காங்க டெக்னிக்கல் ஜங்கலில் மாடிக்கிட்டு அது வந்து வெளியே வரத்துக்கு இப்போ எப்படி வந்து நம்ம சாதாரண நம்ம சுவையான சாதாரண உணவு சாப்பிட்ணு இருந்தோம் தோசை இட்லி மாதிரி சாப்பிட்ணும் இந்த ஆட்களுக்கு வந்து ஒரு கவர்ச்சியான பர்கர் இது மாதிரிலாம் பண்ணி அதுக்கு அதிகமான அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி நம்மளுடைய சுவையை வந்து எப்படி இந்த இன்னைக்கு இருக்கிற உலகம் வந்து நம்மளை வந்து ரைட் பண்ணுதோ அது மாதிரி தான் இன்றைக்கி சினிமா பல பேர்கிட்ட கழிச்சு அது அது ஒரு குகைப்பந்தை மாதிரி ஓடிட்டுருக்கு ஸோ இந்த சூழ்நிலையில் வந்து ரொம்ப சில பேர் மட்டும்தான் வந்து இங்கே இந்த இந்த ஒரு எதிர்காலத்தில் நம்ம வந்து ச என்னுடைய உழைப்பெல்லாம் நம்ம விரயம் பண்ணி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம் அதுக்கு வந்து நிச்சயமாக வந்து ஆனால் அதே சமயத்தில் வந்து நீங்கள் ரொம்ப பெருமை என்னென்னக்கா தமிழ் சமூகத்தில் வந்து நீங்கள் ஒரு வித்தியாசமான படத்தை நீங்கள் எடுத்திங்கனாக்கா அதுக்கு வந்து இங்கே இருக்கிற ப்ரெஸ்ஸம் மக்கள் வந்து ஆதரிக்கிறாங்கன்றது வந்து மிகப்பெரிய உண்மை அது இல்லைனா என்ன மாதிரி ஆளுங்க வந்து இன்றைக்கி ஆறு படம் எடுத்துருக்க முடியாது ஏன்னா நிச்சயமாக வந்து இங்கே வித்தியாசமான படங்களுக்கு வந்து மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது அது ரொம்பவே சொல்கிறாங்க மலையாளத்தில் தான் அப்படி இங்கே கிடையாது அப்படின்லாம் கிடையாது மலையாளத்தை விட நான் எனக்கு இருபத்தேழு வருஷம் கேரளாவில் சர்வீஸ் பண்ணாலும் நான் அத்தன்டிக்காக சொல்ல முடியும் மலையாளத்தை விட தமிழ் தான் வந்து வித்தியாசமான படத்தை தங்கி இருக்கிறவங்க ஏன்னா மலையாளத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு அருள் கோபாலகிருஷ்ணெல்லாம் நமக்கு தெரியும் ஆனால் அருள் கோபாலகிருஷ்ணக்கெல்லாம் அங்கே வரவேற்பு கிடையாது சினிமா அங்கே வந்து அந்த படங்கள்லாம் வந்து நாலு நாள் கூட ஓடாது பட் இங்கே வந்து இப்போ நான் வந்து நான் வித்தியாசமான படம் எடுத்துகிட்டு நான் மூணு படம் நூறு நாள் ஓடி இருக்கேன் எனக்கு ஸோ இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் தான் கிடைக்கும் தமிழ்நாட்டில் வந்து இன்னும் ஒரே ஒரு பிரச்சனைனாக்கா நம்ம ஊரில் எல்லா நகரங்களிலும் நம்ம இருக்கும் இது நல்ல ரசிகர்கள் இருக்காங்க ஆனால் அவங்கள ஒன்றா சேர்த்து அதை கமர்ஷியலி ஆக்கிறது கஷ்டமாக இருக்குது நம்ம எல்லா ஊர்லேயுமே நல்ல ரசிகர்கள் இருக்காங்க ஆனால் அவங்களா ஒன்றா சேர்ந்து இப்போ தியேட்டருக்கு வரத்துக்குள்ளேயே இந்த படம் போயிடும் ஏன்னா இதுக்கு வந்து அது கமர்ஷியல் ஆதரவு இல்லாதனால ஸோ அதனால் அப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்குது இது மாதிரி பிரச்சனைகளில் என்ன மாதிரி இருக்கிற ஒரு குரூப் இருக்குது தமிழ் சினிமாவில் அதில் வந்து மிஸ்டர் பாலகிருஷ்ண ஒருத்தில ரொம்ப பெருமையாக இருக்குது ஏன்னா இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட ஆட்ல ரொம்ப பேர் வரணும் ஏன்னா தமிழ்ன்றது வந்துங்க தமிழ் சொசைட்டின்றது வந்து ரொம்ப ஒரு வர்த்தக சொசைட்டி கிடையாது இது வந்து ஒரு வர்த்தகத்தையாக பிறந்த ஒரு சொசைட்டி கிடையாது தமிழ் சொல்லி இது ஒரு மாரவாடி சொசைட்டி கிடையாது இது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப நுட்பமாக பல விஷயங்களை ரசிக்கிற ஒரு சொசைட்டி எனக்கு இந்த சொசைட்டியில் வந்து நிச்சயமாக இது மாதிரி படங்கள் வந்து ஒரு வரவேற்பு கிடைக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது வர வரவேற்பு கிடைக்கணும் அதே மாதிரி வரவேற்பு அளிக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக் கொண்டு என்னுடைய சிறிய உரையை நிறைவு செய்கிறேன் வணக்கம்